உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha Sha வைப் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Chinmayi அவங்களுடைய muththa mazhai song வைரல் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய பேனை எடுங்க, 7 வருஷமாக ஒரு பொண்ணை வந்து பேன் பண்ணி வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுந்துட்டு இருக்கும்போது ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு படி மேலே போய் ஆம்பளையா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். Chinmayi அவங்க muththa mazhai song வைரல் ஆனதுக்கப்புறம் சந்தோஷப்படுவாங்கல்ல, ஆனால் இவங்க பதட்டப்பட்டிருக்காங்க, பயந்துருக்காங்க. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த 7 வருஷத்தில் பேன் போட்டதன் காரணமாக நடுத்தளவுக்கு நிற்கிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது muththa mazhai song நல்ல வேளை தக் லைஃப்பில் வந்து வைக்கலை, ஏன்னா செம்ம சாங்கு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பாட்டு சின்மயினுடைய வெர்ஷன் வந்து அப்படியே மண்டைக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில நேரம் மணிரத்னம் அவர்கள் சூப்பராக வந்து சாங் பிளேஸ்மெண்ட் வைப்பார். ஒரு சில சாங்லாம் வேற லெவலில் வச்சிருப்பார். உயிரே படத்துலலாம் எல்லா சாங்கும் செம இடத்துல வச்சிருப்பார். மௌன ராகத்தில் அவ்வளோ சூப்பராக வச்சிருப்பார். ஆனால் ஒரு சில பாடல்களை வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு விட்ருவாரு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து படத்தில் வந்து உண்மை சொன்னால் நேசிப்பாயான்ற பாட்டு நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் அது ஒரு அடல்ட் ஏஜில் அதை கேட்கும் போது அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த பாட்டை யூஸ் பண்ண இடம் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் போயிட்டே இருக்கும்போது ஆயுத எழுத்துல அந்த பாட்டு வரும். என்னடா இப்படி யூஸ் பண்ணிட்டாருன்னு தோணும். உசுரே போகுதே பாட்டை அவ்வளோ ரிப்பீட்டில் வந்து கேட்டிருக்கேன். படத்தில் வரும்போது அந்த பாட்டுக்கு நடுவில் பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏன் இப்படி பண்ணுறாரு மணிரத்னம் சார் அப்படின்னு தோணும். நெஞ்சுக்குள்ள அப்படின்ற பாட்டு கடல் படத்தில் அவ்வளோ நல்ல பாட்டு, சக்தி ஸ்ரீ பாடியிருப்பாங்க. அந்த பாட்டை கடல் படத்தில் போட்டில் போகும்போது அப்படி அந்த பாட்டை போட்டு விட்ருவாரு. இடையில இடையில பேசிகிட்டே இருப்பாங்க ஹீரோ ஹீரோயின், ஏன்னா பாட்டுக்கு நடுவில் இவ்வளோ பேசுகிறாங்கன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த முத்தமலை சாங்கை ஏதாவது பண்ணிடுவாங்களான்னு நினைக்கும் போது நல்ல வேளை அந்த பாட்டு படத்தில் இல்லவே இல்லை. ஆனால் இந்த முத்தமலை சாங்கு சின்மயினுடைய வெர்ஷன் வைரல் ஆயிருக்கு. மண்டைக்குள்ளேயே நிறைய பேருக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் போது அவங்க 7 வருஷம் பாடாமல் இருக்காங்க, அவங்கள பேன் பண்ணி வச்சிருக்காங்க. வைரமுத்து அவர்களை பாலியல் சீண்டல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. டப்பிங் யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் மீ டூ டைமில் ராதாரவி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அதை ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. இந்த 2 ரீசனின் காரணமாக பல காரணங்கள் சொல்லி என்ன நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு Chinmayi அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மீ டூ கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா, அதுக்கப்புறம் அந்த ராதாரவி அவர்களை பற்றி வந்த கம்ப்ளைண்ட்டை ட்வீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு சில காரணங்கள் சொல்லி நீங்கள் வந்து டப்பிங் யூனியனுக்கு வந்து சந்தா கட்டணம் கட்டலை, 90 ரூபாயோ 120 ரூபாயோ அந்த கட்டணம், அந்த கட்டணம் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசனை, சாக்கு போக்கு ரீசனை சொல்லிட்டு என்னைய தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 7 வருடங்களாக தமிழில் நிறைய வாய்ப்புகள் எனக்கு மறுக்கப்பட்டது. மாசத்துக்கு 20 பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் பாட்டு பாடிட்டு இருந்த Chinmayi அவர்களுக்கு இன்னைக்கு 6-7 வருஷத்துலேயே வந்து தமிழில் 20 பாடல்கள் தான். அதற்கு காரணம் என்னன்னா தமிழ் சினிமாவில் பாடக்கூடாது, டப்பிங் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடையின் காரணமாக 7 வருஷங்களாக நிறைய பிரச்சனைகளை வந்து அனுபவிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக பாடல்கள் கிடைக்கல, என்னுடைய வருமானம் வந்து தடைப்பட்டது, அப்போ வந்து எப்படியாவது மன்னிப்பு வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிர்பந்தப்படுத்துனாங்க. அந்த டைமில் அந்த நிர்பந்தம் மட்டும் கிடையாது, நான் சென்னையில் ஒரு வாடகை வீட்டில் தான் வந்து இருந்தேன். அப்படி வாடகை வீடுன்றது முட்டு சந்தில் தான் என்னுடைய வீடு வந்து இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த மீட்டு பிரச்சனை வரும்போது ஒரு சிலர்லாம் அங்கே வந்தாங்க, கூட்டம் வந்துச்சு, மீடியா வந்துச்சு, ஒரு சில பிரச்சனைகள் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்டே ஒரு சில சொந்தக்காரங்க சொன்னாங்க, அவங்களோட சொந்தக்காரங்க சொன்னாங்க, Chinmayi கேமா வாடகைக்கு வீடு விட்டுருக்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, இந்த பெரிய ஆளுகளெல்லாம் பகைச்சி ஒரு சில விஷயங்கள்லாம் போட்டுட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துற போது சின்மயியுடைய வீட்டை காலி பண்ண சொல்லுங்க, வீட்டை விட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹவுஸ் ஓனர்கிட்டையும் சொன்னாங்க. மீட்டு பிரச்சனை எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை வந்து நான் சொன்னது அப்படின்றது பாதிக்கப்பட்ட பொண்ணு நான். அப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் நான் வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கேன். ஏன்னா சென்னையிலலாம் வாடகைக்கு வீடு கிடைக்கிறது பெரிய விஷயம், உங்களுக்கு சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். வீட்டை காலி பண்ண சொல்கிறதுன்றது ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி வெளியே அனுப்பிடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை ஆகுது அப்படிங்கும்போது எனக்கு யோசிக்கலை. இப்போ ஐயோ நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம், என்ன போதோ அப்படின்னு நினைக்கும் போது என்னுடைய house owner Balu uncle, Sundari aunty என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, we proud of Chinmayi, நீ இங்கே இருப்பான், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ எனக்கு பாடல்கள் அப்படின்ற வாய்ப்பு கிடைக்காதது மட்டும் இல்லாமல் பண அளவுலையும் நிறைய சிக்கல்களுக்கு ஆளானேன். அந்த டைமில் ஸ்கின் கேர் என்னுடைய பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த பிஸ்னஸ்லையும் ஒரு சைன் போடும்போது நான் தெரியாதனமாக ஒரு இடத்துல வந்து சைன் போட்டேன். அந்த சைனின் காரணமாக ஒரு மிகப்பெரிய சிக்கலை அனுபவிக்க வேண்டியது இருந்தது. அப்போ பாடல்கள்லையும் வாய்ப்பு போச்சு. அந்த நேரத்தில் இப்படி சைன் போட்டதுலேயே ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு விஷயத்தை எதிர்த்து கேட்டதன் காரணமாக ஒரு நடுத்தருவில் நிற்கிற அளவுக்கு பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரங்களில் நிறைய கோயில்களில் போய் சாமிக்கிட்ட அழுதுருக்கேன். அழுதுகிட்டே வந்து பாட்டு பாடியிருக்கேன். நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு நடந்த ஒரு உண்மையை தானே வந்து சொன்னேன். அப்படி சொல்லும் போது என்னை இப்படி நிறைய பேர் வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுது கதறியிருக்கேன். இப்படி கதறின Chinmayi வந்து சாதாரணமாக இந்த கெரியருக்குள்ளே வரலங்க. 3 வயசுல இருந்து அவங்க அம்மா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் மதர் தான், அவங்க அப்பா விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த சூழ்நிலையில் 3 வயசுல இருந்து அவங்க அம்மா தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சங்கீதம் தான் உனக்கு வந்து அடுத்த கட்டம் உன்னை கூட்டிகிட்டு போகும், நம்மளை கூட்டிகிட்டு போகும்னு சொல்லிட்டு 3 வயசுலேருந்து தன்னோட பொண்ணுக்கு ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம்னு சொல்லிட்டு சங்கீதம் சங்கீதம் சங்கீதம்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. 10th standard படிச்சுட்டு இருக்கும்போது Chinmayi அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய சாங்கெல்லாம் கேட்டுட்டு எப்படியாவது ஏஆர் ரஹ்மான் அவருடைய மியூசிக்கில் பாடிடணும் பாடிடணும் பாடிடணும்னு சொல்லிட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து நான் ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது 12th standard படிக்கும்போது சப்தசுரங்கள் அப்படின்ற டிவி ஷோவில் கலந்துக்கும் போது கண்ணாளனை பாட்டு பாடும்போது அந்த பாட்டை கேட்டு சீனிவாசன் அவர்கள் நல்லா பாடியிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் தெய்வம் தந்த பூவே பாடுறதுக்காக ஏஆர் ரஹ்மான்கள்ட்ட இருந்து வாய்ப்பு கிடைக்குது.
ஸோ சின்ன வயசுலேருந்து இருட்டு இருட்டு இருட்டு, நம்ம வாழ்க்கையில் வெளிச்சமே வராதா, அம்மாவும் நானும் மட்டும்தான் இருக்கோம், அடுத்த கட்டம் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அழுகை. வீடு தேடும் போது நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்காங்களாம். நீங்கள் பொண்ணு இருக்கீங்க, அம்மா இருக்கீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் எங்க அப்படின்ற கேள்விகள்லாம் வருமா? அந்த கேள்வியெல்லாம் கேட்கும் போது இல்லை அவர் தனியாக போயிட்டாங்க, நாங்கள் தனியாக தான் இருக்கோம், இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஒரு வீடு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த பெயின்லாம், அந்த ஹவுஸ் ஓனர்ஸ் கேட்குற கேள்வியெல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அனுபவித்து ஒரு இருட்டிலே எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும் போது கன்னத்தில் முத்தமிட்டால் பாட்டு மூலமாக ஒரு வெளிச்சம் வந்தது. ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக்கில் பாடினதுக்கப்புறம் ஒரு வெளிச்சம் மாதிரி ஏஆர் ரஹ்மான் அவர்கள் அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு chinmayi சொல்கிறாங்க. 2002 அரௌண்டு இந்த விஷயம் நடந்திருக்கு. இந்த மேஜிக் நடந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமே எளிமையாக அமையலை அவங்களுக்கு பாடல் கிடைக்கிறது. நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு முயற்சி கூட சொல்கிறாங்க. அப்படி வந்து தெய்வம் தந்த பூவே பாடல் ஹிட் ஆன உடனே நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். ராமச்சந்திரால என்னை கெஸ்ட்டாக கூப்பிட்டாங்க. அந்த பாட்டை பாடினேன். அப்போ யுவனும் அங்கே கெஸ்ட்டாக வந்திருந்தார். அப்போ நான் போய் கேட்டேன், சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், உங்கள் மியூசிக்லேயும் பாடணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அடுத்த ஆஃப் அன் ஹவரில் யுவன் அவர்கள் இந்த பாட்டுக்கு அவன் செட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு புது காதல் காலம் இதுன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு பாட வாய்ப்பு கிடைச்சிது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய இடங்கள்ல வாய்ப்பு தேடி தேடி நானும் அம்மாவும் அலைஞ்சு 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 முயற்சி பண்ணி அப்படி தான் வந்து ஒரு லெவலுக்கு வந்து வந்தோம். சுயம்புவாக தான் இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர்ந்துருக்காங்க. சைக்காலஜி படிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வைரமுத்து அவர்கள் ஒரு இடத்துல பாலியல் சீண்டல் பண்ணும்போது அப்போவே வந்து வெளியே சொல்ல முடியல. ஏன்னா அம்மா இவங்க மட்டும்தான் இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் ஸ்டூடியோக்கெலாம் போகும்போது இவர் வந்து நான் லிரிக்ஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்து அவர்கள் வந்தாருன்னா நான் வந்து தவிர்த்தேன் அவரை. ஸோ வைரமுத்து அவர்கள் வந்து லிரிக்ஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு வர்றேன்னா நான் வந்து முன்னாடியே போயிடுவேன், அவருக்கு முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிடுவேன், அவர் லிரிக்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்க வேணாம்னு சொல்லுவேன். இப்படி நிறைய இடங்களில் வந்து அவரை தவிர்த்துக்கிட்டே வந்து இருந்தேன். ஒரு பீரியட்ல எனக்கு கல்யாணம் ஆச்சு. என்னுடைய ஹஸ்பண்ட் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, என்னுடைய மதரின்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. என்னுடைய கெரியர்லேயும் வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்தது. அந்த நேரத்தில் எனக்கு கடுப்பாக இருந்தது, இதை வந்து நம்ம வெளியே சொல்லியே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த இடத்துல அந்த பாலியல் சீண்டலை வெளியே சொன்னேன். நான் வந்து அந்த கவிஞரை சொன்னது நான் மட்டும் சொல்லலை, அந்த நேரத்தில் ரஹானா அவங்க வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னோட சேர்ந்து ஒரு 3 பொண்ணுங்க வந்து நேஷ்னல் டெலிவிஷன் சேனலில் இன்டர்வியூ வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய மருமகள் மாலினி யுகேந்திரன் அவர்கள் சொன்னாங்க. இப்படி எல்லாரும் சொல்ல தான் செஞ்சாங்க. அந்த காலகட்டத்தில் அவர் மீது கம்ப்ளைண்ட் வந்து பண்ண தான் செஞ்சாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த விஷயம் பெருசாகும் போது கம்ப்ளைண்ட் பண்ண என்ன வந்து விக்டிமை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வாய்ப்பு கொடுக்காம தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு பிரச்சனை பண்ணுது, இந்த பொண்ணு மீது ஒழுங்கீன நடவடிக்கை எடுக்கணும், டிசிப்ளினரி ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சில்லுன்னு ஒரு காதல் படத்துக்கு டப்பிங் பேசும்போதே எனக்கு 15,000 ரூபாய் சேலரி. அந்த சேலரியை வாங்கிட்டாங்க. அந்த டைமில் வந்து லைஃப் டைம் கார்டுக்கு வந்து 5,000 ரூபாய் தான் பேமெண்ட்டு. அந்த டைம்லேயே என்கிட்ட இருந்து 15,000 வாங்கிட்டு லைஃப் டைம் கார்டு எடுத்துட்டோமான்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பிரச்சனை வரும்போது நீ வந்து ஒரு 120 ரூபா கட்டலாமா, 90 ரூபா கட்டலாமா? நான் 70 படத்துக்கிட்ட டப்பிங் பண்ணியிருக்கேன். அதில் 10% வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த டப்பிங் யூனியன் வாங்கினாங்க, அதுவே லட்சக்கணக்கில் இருக்கும். அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில சாதாரண காரணங்களை சொல்லி என்னை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பேன் பண்ணாங்க, தடை விதிச்சாங்க. அது அந்த ஒரு யூனியனில் மட்டும் இல்லாமல் எல்லா யூனியன்லையும் சின்மயிக்கு பாட்டு கொடுக்க வேணாம், டப்பிங்க்கு வாய்ப்பு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. ஒரு சில மியூசிக் டைரக்டர்ஸ், ஒரு சில டைரக்டர்ஸ் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் கூட அந்த பொண்ணா வேணாம், ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துனாங்க. இப்போ ஒரு 7 வருடத்துக்கிட்ட இந்த தடை வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த muththa mazhai அப்படின்ற பாட்டு தக் லைஃப் படத்தில் வரவே இல்லை. அந்த பாட்டு வெறும் ஆடியோவில் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த muththa mazhai பாட்டை ஹிந்திலையும் தெலுங்குலையும் மட்டும்தான் chinmayi பாடியிருந்தாங்க, தமிழில் பாடலை, தமிழில் தீ தான் பாடியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எப்படிப்பட்ட மேஜிக் நடந்திருக்குன்னு பாருங்க. இதற்கு முன்னாடியும் நிறைய ஆடியோ லான்ச்சில் ஒரு சிங்கருக்கு பதிலாக இன்னொரு சிங்கர் பாடி இருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நிறையா இருக்குது. காதலிக்க நேரமில்லை படமும் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக்கு. அந்த படத்தில் தீக்கு பதிலாக அந்த ஆடியோ லான்ச்சில் வேறு சிங்கர் தான் பாடினாங்க. அந்த நேரத்துலலாம் இப்படி ஒரு வைரல் நடக்கலை. இது ஏதோ ஒரு ஒரு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு மேஜிக்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி 7 வருஷம் கழித்து சின்மயினுடைய muththa mazhai பாட்டு வைரலானது மட்டும் இல்லாமல் சின்மயியை ஏன் பேன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நெட்டிசன்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி கேட்டுட்டு இருக்கும் போது இப்போ வந்து ஒரு சிலர் ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே ஒரு மன்னிப்பு கடிதம் மட்டும் கொடு chinmayi, நாங்கள் வந்து உன்னை வந்து சேர்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எந்த தப்புமே பண்ணலையே, எனக்கு ஒரு அநியாயம் நடந்தது, அந்த அநியாயத்தை சொன்னேன், அதுக்கு வந்து எனக்கு 7 வருஷம் தடை போட்டாங்க. இப்போ வந்து இந்த பாட்டு வைரல் ஆச்சு, மக்கள் எல்லாரும் வந்து பேனை எடுங்க எடுங்கன்னு சொல்லும் போது என்ன மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன் மன்னிப்பு கேட்கறதுக்கு அப்படின்னு chinmayi சொல்லியிருக்காங்க. இதே நேரத்தில் chinmayi இன்னொருத்தவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. யார்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னா தீ கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பாட்டு chinmayi தான் சூப்பராக பாடியிருக்காங்க, தீ ஒழுங்காவே பாடலை அப்படின்னு சொல்லிட்டு தீ அவர்களை வந்து ஒரு சிலர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணும்போது, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தீ, ஏன்னா நீங்கள் ஒரு யங் டேலண்ட்டு, ஸோ நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நம்ம வந்து ஒரு மல்யுத்த வீரர்கள் கிடையாது, நான் பெருசா நீ பெருசான்னு சொல்கிறதுக்கு, நீங்கள் உங்கள் ஸ்டைலில் பாடியிருக்கீங்க, நான் என் ஸ்டைலில் பாடியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு அனுபவம் வந்திருக்கு இந்த ஏஜில், அதே மாதிரி உங்களுக்கும் எங்கள் வயசில் தீ வந்து 100 ஸ்ரேயா கோஷல்மாய் இருப்பாங்க, 100 சின்மயிமாய் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீ அவர்களை பாராட்டினது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. பட் ஆனால் செய்யாத தப்புக்கு நான் வந்து என் மீது நடந்த குற்றத்தை தானே நான் சொன்னேன், அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலியல் சீண்டுதல் புகாருக்கு மட்டும் இல்லாமல் அந்த டப்பிங் யூனியன் கிட்டையும் நான் எந்த தப்பும் பண்ணலையே, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற ஸ்டாண்டில் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் நிற்கிறாங்க chinmayi. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள், அவரும் ஒரு மியூசிக் டைரக்டர் தான், டெலிவிஷனில் வந்து ஹோஸ்டாலாம் வந்து இருந்திருக்காங்க. நீங்கள் நாணயம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் போகிறேன் மேலே மேலே பாட்டாக இருக்கட்டும், கண்கள் இரண்டால் பாட்டு சுப்பிரமணியபுரத்தில் இருக்கட்டும், அப்புறம் பசங்க படத்துலையா இருக்கட்டும், இப்படி நிறைய அவங்களும் ஹிட் பாடலெல்லாம் பாடியிருக்காங்க. மியூசிக் இண்டஸ்ட்ரியில் தான் இருக்காங்க, இன்னும் மீடியா இண்டஸ்ட்ரியில் தான் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டெல்லாம் பெண்களுக்கு வந்து கொடுமைகள் வந்து இழைக்கப்பட்டது, பெண்களை வந்து அடிமையாக நிறைய பேர் வச்சிருந்தாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்னும் நிலவுதுன்னு நினைக்கிறேன். 21ஆம் நூற்றாண்டு இந்த டைமில் ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணு விக்டிமாக இருக்கும்போது பாதிப்பை வந்து சொல்லியிருக்கு. அப்படி சொல்லும் போது அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணலைனாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணுடைய வாழ்க்கையே வந்து அழிக்கணும்னு நினச்சி நீங்கள் இப்படி ஒரு விஷயம் பண்ணுறீங்கல்ல, நீங்கள்லாம் ஆம்பளையா அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து கேள்விகள் கேட்டிருக்காரு. ஸோ இப்போ ஒரு சில ஆர்கே செல்வமணி மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கீங்க, இப்போ தலைமை பொறுப்பில் இருக்கீங்க, நீங்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது chinmayi அவர்களுடைய அந்த பேனை வந்து எடுக்கணும். அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணாங்க, அவங்களுக்கு நடந்த ஒரு விஷயத்த அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பாதுகாப்பு தரணுமே தவிர இப்படி அந்த பொண்ணுக்கு தண்டனை தரக்கூடாது. அப்போ அந்த ஃபீல்டில் இருக்கிற நிறைய பேர் வந்து நம்மளை பற்றி எதுவும் உண்மை வெளியே வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் இந்த மாதிரி பண்ணுறாங்களா? இது வந்து chinmayi அவர்களுக்கு நடந்த அநீதி, அக்கிரமம், அநியாயம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மட்டும் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் வந்து இதை வாய்ஸ் அவுட் பண்ணலைங்க. அவர் வந்து இதற்கு முன்னாடி chinmayi அவர்கள் வந்து இது சம்மந்தமாக பேசும்போதும் சரி, 2018 பேசும்போதும் சரி, அதே மாதிரி அவங்க இது சம்மந்தமாக இன்டர்வியூ கொடுக்கும்போதும் சரி, ஃபஸ்ட்டு கமெண்ட் அவர் போட்டிருப்பார். ஜேம்ஸ் வசந்தன் அவருடைய கமெண்ட் வந்து வந்திருக்கும், நான் சின்மயிக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அவரும் இந்த மீடியா இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கார். ஆனால் ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து இப்படி ஒரு பொண்ணுக்கு பண்ணுறது நீங்கள்லாம் ஆம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக போல்டாக அவருடைய ஒப்பீனியனை வந்து எடுத்து வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக chinmayi அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் அம்மா கூட இருக்கும்போது எனக்கு அந்த தைரியம் வரலங்க, இதெல்லாம் வெளியே சொல்லணும், ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும்போது பெண்களுக்கு எதிராக நடக்கும்போது குரல் கொடுக்கணுன்ற தைரியம் வரலை, அப்போ ஒரு பயம் இருந்தது. இப்போ கூட என்ன சொல்கிறாங்க chinmayi அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டு வைரல் ஆகுது, அதை என்னால் என்ஜாய் பண்ண முடியல. இப்போ இந்த muththa mazhai பாட்டு வைரல் ஆகும்போது இதை பற்றி மறுபடியும் பேசும்போது எனக்கு ஒரு பயம் இருக்குது, இதனால வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற பயம் மனசுக்குள்ளே சைக்காலஜிக்கலாக இருக்க தான் செய்யுது, பதட்டம் இருக்குது. இப்போ தமிழ்நாடே கொண்டாடிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில் இந்த பாட்டை, மில்லியன் வியூஸ்க்கு மேலே அடிச்சு நகட்டிட்டு இருக்கு. ஸ்டேஜில் பாடின பாட்டை யூடியூப்பில் போட்டு அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாடின பாட்டு வந்து ஆடியோலாம் ஆட் பண்ணிட்டாங்க, ஸ்பாட்டிஃபைலாம் ஆட் பண்ணிட்டாங்க, படத்தில் வரலனா கூட. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அந்த வெற்றியை கொண்டாட முடியல, ஒரு பயம் இருக்குது, ஒரு பதட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பொண்ணுனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இவ்வளோ நாள் நான் தைரியமாக பேசுனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட், என்னுடைய இன்லாஸ் அவங்க தான் காரணம். என்னுடைய ஹஸ்பண்டோடைய ஃபேமிலியோ ஹஸ்பண்டோ சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா என்னையால் இந்த அளவுக்கு பேசியிருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது ஒட்டுமொத்தமாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அந்த ஃபேமிலி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்றது மிக மிக முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். இன்றைக்கி நான் சொல்கிறேன், அடுத்து கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுவீங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.